அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் பொது பலன் உங்கள் ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறோம். அதாவது பொது பலன் என்பது எல்லோருக்கும் பொருந்தாது. ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன கிரக அமைவுகள் இருக்கோ அதை பொறுத்து பலன்களில் முற்றிலுமாக வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொதுவாக சொல்கிற பலனை அப்படியே உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கறது, நல்லா இருந்தால் சந்தோஷப்படுறது, கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருந்தால் வருத்தப்படுறதுங்கிற கான்செப்ட் வேணாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொது பலன் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன் அல்ல. பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக சொல்லப்பட்டதை தவிர ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து, வயசை பொறுத்து, கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். எனவே எந்த ஒரு பொது பலனையும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஆய்வு செய்து பார்க்க வேண்டாம். பொது பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.